நெகேமியா வந்து ராஜாவின் சமூகத்தில் இருக்கிறான். அவனுக்கு ஒரு செய்தி வருகிறது. அலங்கமெல்லாம் இடிக்கப்பட்டு வாசல்கள் அக்கினால் சுட்டரிக்கப்பட்டு மிகுந்த தீங்க அனுபவிக்கிறோம், எல்லாம் இடிக்கப்பட்டிருக்குப்பான்னு சொன்ன உடனே சில நாளாக சாப்பிடாம கிடக்கிறான், உபவாசத்துல கிடக்கிறான், சோறு தண்ணி இறங்கல, மன்றாடுகிறான், தேவனை நோக்கி பார்க்கிறான். அவன் எதற்காக துக்கித்தானோ, எதற்காக உபவாசித்தானோ, எதற்காக அழுதானோ, எதற்காக மன்றாடினானோ, அந்த காரியத்துக்கு கர்த்தர் ஒரு வழியை, ஒரு வாய்ப்பை, ஆண்டவர் ஒரு சூழலை உண்டாக்கி அவனே அதை செய்யும்படிக்கு ஆண்டவர் மீண்டும் கட்டுகிற தேவனாக வெளிப்பட்டார். சில நாளா உட்கார்ந்தேன், என் வயிற்றுல ஆகாரம் கூட இறங்கல, பசியும் பட்டினியுமா கிடந்தேன், துக்கித்தேன், அழுதேன், மன்றாடினேன், தேவனை நோக்கினேன். அந்த அனுபவத்துக்குள்ளா நீங்க கடந்து போயிருப்பீங்கன்னா உங்கள் ஜெபத்திற்கு தேவன் கிரியை செய்யும்படிக்கு அவருடைய கரத்தை இறங்கி வர செய்து உங்கள் மேல் அமர பண்ணுவதினாலே அவர் நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டுகிறவர், மீண்டும் கட்டுகிறவர் என்பதை நிரூபிக்க வல்லவராக இருக்கிறார்.